அளவுக்கு மீறி ஓவரா அராஜகம் பண்ற ஈஸ்வரி உண்மையை போட்டு உடைச்ச எழில் பாக்கியா எடுத்த அதிர்ச்சி முடிவு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் அமிர்தாவை ஈஸ்வரி வார்த்தையாலேயே நோகடிச்சதுனால கோவப்பட்ட எழில் பாட்டிக்கிட்ட பேசி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் ஈஸ்வரி கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் தொடர்ந்து எழிலண்ட அமிர்தாவை காயப்படுத்துகிற அளவுக்கு தேள் போல கொட்டுறாங்க. ஆனாலும் பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கிற எழில சீண்டி பார்க்குற விதமாக அமிர்தாவினுடைய முன்னாள் கணவர் கணேஷ் பற்றி பேசி அவன் வந்து கூப்பிட்டா உன் பொண்டாட்டியை அனுப்பி வச்சுடுவியா அப்படிங்கிற மாதிரி மட்டமான கேள்வியை கேட்குறாங்க. அத்தோட நீயும் உன் பொண்டாட்டி நீலா எல்லாருமே சொகுசா இந்த வீட்டில் இருந்து மூணு நேரமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு உன்னுடைய பங்கு எதனா இது வரைக்கும் நீ பணமாக கொடுத்துருக்கியா அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. கொஞ்சம் கூட அதை பற்றி யோசிக்காம சினிமாவில் சாதிக்க போறேன்னு சொல்லிட்டு தினமும் ஊரை சுற்றிக்கிட்டு வர, இதில் உங்களுடைய வாழ்க்கைக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிடிமானமாக குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் என்னை ஏதோ குற்றவாளி மாதிரி பார்க்குறீங்க. என்னுடைய அனுபவத்தில் சில விஷயங்களை நான் சொல்லத்தான் செய்வேன், அதை கேட்டு தான் நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓவராக அராஜகம் பண்ணுற வகையில் ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எழில காயப்படுத்தி பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா அங்கே இருக்கிறவங்க எழிலண்ட அமிர்தாவை உள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. அப்போ கூட ஈஸ்வரி அவங்கள விடாமல் அமிர்தா ஒரு ராசி இல்லாதவ அப்படிங்கிற மாதிரி சொல்லி எழில அதிகமாகவே கோவப்படுத்திட்டாங்க. இதை கேட்ட எழில் ஈஸ்வரியை பார்த்து, பாட்டி நீங்கள் பேசுறது எதுவுமே சரியில்லை, அமிர்தாவை பற்றி ரொம்பவே தப்பாக பேசுறீங்க, உங்களை எதிர்த்து உங்களுக்கு பிடிக்காம நாங்கள் கல்யாணம் பண்ணதுனால அப்பத்திலிருந்தே இப்போ வரைக்குமே மொத்த கோவத்தையும் காட்டுறீங்க. நானும் பல தடவை பொறுத்து போய் அமைதியாக இருக்கிறேன், என்னுடைய பொறுமைக்கும் ஒரு அளவு உண்டு, ரொம்பவே என்ன சோதிச்சு பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பதில் பேசுகிறாரு. அப்போ ஈஸ்வரி நான் அப்படி தான் பேசுவேன், அமிர்தா ராசி இல்லாதவ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அத்தோட உனக்கு சான்ஸ் கிடைக்காம போகிறதுக்குமே இவருடைய ராசி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு கோவப்பட்ட எழில், எனக்கு சான்ஸ் கிடைக்காம போனதுக்கு காரணம் அமிர்தா கிடையாது, நீங்கள் தான் பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் ஈஸ்வரி என்ன நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, நீங்கள் உங்கள் மகனால் ஜெயிலுக்கு போனீங்கல்ல, அப்போது நான் கோர்ட்டு கேஸுன்னு அழைஞ்சப்போ என்னால் கதை சொன்ன தயாரிப்பாளரை சரியான நேரத்தில் போய் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஏற்கனவே நான் அவர்கிட்ட கதையெல்லாமே சொல்லி வச்சுருந்தேன், அவரும் கதை ரொம்பவே நல்லா பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு சில கரெக்ஷன் மட்டும் சொல்லியிருந்தார். அந்த கரெக்ஷனை சரி பண்ணி நான் கொண்டு போகிற நேரத்தில் தான் உங்களுக்கு ஒரு இக்கட்டான அந்த சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதனால் உங்கள் மேலே இருக்கிற பாசத்தினால நான் சினிமாவை பற்றி கூட யோசிக்காமல் உங்களுக்காக கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சேன். இதுக்கு காரணம் நீங்களும் உங்கள் மகனும் தான். உங்கள் மகனை நீங்கள் கண்மூடித்தனமாக நம்பி ஏமாந்து போனதுனால என்னுடைய வாழ்க்கையும் இப்போ கேள்விக்குறியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான உண்மையை பார்த்தீங்கன்னா எழில் போட்டு உடச்சிட்டாரு. இதை கேட்டும் திருந்தாத ஈஸ்வரி சும்மா என்ன காரணம் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி அமிர்தாவை மறுபடியும் குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா வெளியில் போயிருந்து பார்த்தாதான் மூணு நேர சாப்பாட்டுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத உனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா எழில ரொம்பவே மட்டம் தட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்டு பொறுக்க முடியாத பாக்கியா அமிர்தாவை கூட்டிக்கிட்டு நீ வெளியே போயிரு எழில் அப்படிங்கிற மாதிரியா எழில பார்த்து சொல்கிறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட முடியுது. ஸோ பாக்கியா சொன்னதை கேட்டு எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.